சொன்னோம். கடந்த 29/5 வந்து எம்ஐயூ ரிச் பிளஸ் AMUL நிறுவனத்தோட நாங்கள் எம்ஓயு சைன் பண்ணிட்டு இந்த 28 நாளில் வந்து ரெண்டு விஷயம் வந்து பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷனுடைய கடன் திட்டத்தை வந்து மாற்றி அமைத்து முதல்ல 2 கோடியாக இருந்தது வந்து 10 கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு வந்து புதிய ஸ்கீம் வந்து கொண்டு வந்தோம். அதே போல் வந்து நம்முடைய ஆர்கானிக் ஃபார்மிங்கை வந்து ஊக்குவிக்க வண்ணமாக Harit Kranti ஸ்கீம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு லோன் கொடுக்கறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து கடந்த ஒரு மாசத்துல வந்து கொண்டு வந்தோம். இந்த எம்ஓயு வந்த பிறகு இரண்டு ஸ்கீம், இந்த ரெண்டு ஸ்கீம் மற்றும் அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களிலே தான் இன்றைக்கு வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சார்பாக இந்த குறுகிய காலத்தில் வந்து ஏறக்குறைய 120 பயனாளிகளுக்கு 40 கோடி கடன் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு வந்து 15 பயனாளிகளுக்கு மேடையில் வந்து எங்களுடைய மதிப்பிற்குரிய எங்களுடைய எம்டி அண்ட் சிஇஓ கரங்களால் வந்து 20 கோடி ரூபாய் வந்து நாங்கள் கடன் கொடுத்துருக்குறோம். ஏன் வந்து சொல்கிறோன்னா வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, செய்து காட்டிட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து எங்களுடைய மாண்புமிகு எம்டி அண்ட் சிஇஓ சார் அவர்கள் வந்து இது வந்து குறிப்பாக வந்து சொல்ல சொன்னாங்க. நம்முடைய ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்திருக்கிறவங்க, பிஎல்எஃப் வந்திருக்கிறவங்க, சுய உதவி குழு வந்திருக்கிறவங்க வந்து கடன் அப்படின்றதுக்கு வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எப்பவும் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த ஒரு மாசத்துல நாங்கள் வந்து 40 கோடி கொடுத்துருக்கிறோம், 120 பயனாளிகள். வரும் காலங்களிலும் இதே வேகத்தில் நாங்கள் கடன் கொடுப்போம். ஆகவே வந்து உங்களுடைய கடன் தேவைகளுக்கு அது ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், அல்லது வந்து ஃபார்மர்ஸ் இன்ட்ரெஸ்ட் குரூப்பாக இருக்கட்டும், அல்லது சுய உதவி குழுக்களாக இருக்கட்டும், அருகில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளையை நீங்கள் அணுகினால் எங்களுடைய கிளை மேலாளர்கள் மற்றும் வந்து ரீஜனல் மேனேஜர்ஸ் வந்து உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள் என்று மீண்டும் ஒரு முறை வாக்குறுதி கொடுத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக டெல்டா ஃபுட்ஸ். அம்மா வாங்கம்மா. டெல்டா ஃபுட்ஸ், ஒரு பெண் எப்படி ஆர்கானிக் ஃபார்மிங் முன்னேற்ற முடியுங்க டெல்டா ஃபுட்ஸ் அம்மா உதாரணம் கைத்தட்டுங்க. Delta foods, Delta agro cluster 2.5 crores அம்மாக்கு 2.5 crores மிகுந்த கரகோஷம் லோன் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்க 2.5 கோடி. ரொம்ப நன்றி சொல்லிட்டு சார். ரொம்ப நன்றிம்மா. தஞ்சாவூர்ல இருந்து அம்மா இன்னைக்கு காலையில வந்துட்டாங்க, ரொம்ப நன்றிம்மா. அடுத்ததாக Kodai hills crops producer company அவர்களுக்கு 2 கோடி கடன் உதவி வழங்கப்படுகிறது. 2 கோடி. Kodai hills crop producer company அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கோடை ஹில்ஸ் சார் வாங்க.
அடுத்ததாக Pandi Nadu finance company private limited Madurai 2 கோடி கடனுதவி கொடுக்கப்படுகிறது. 2 கோடி மிகுந்த கரகோஷத்துடன் 2 கோடி. Pandi Nadu finance company private limited sir மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் மேடைக்கு வாங்க சார். பாண்டி நாடு. அடுத்ததாக திருமதி சரஸ்வதி ஞானகுமார். அடுத்ததாக திருமதி சரஸ்வதி ஞானகுமார் மேடைக்கு வருமாறு கேட்கிறோம். 1.75 கோடி கடனுதவி அவங்களுக்கு. 1.75 கோடி கடனுதவி. கைதட்டலாமே. சரஸ்வதி அம்மா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா சரஸ்வதி வந்துட்டீங்களா? Please please representative for Mrs Saraswathi Gnanakumar please. Next. அடுத்ததாக ஆரோக்கிய சுவாமி ஐயா மேடைக்கு வருமாறு திருச்சி 1.5 கோடி, 1.5 கோடி கடனுதவி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது மிகுந்த கரகோஷத்துடன் ஆரோக்கியசுவாமி அவர்கள். அடுத்ததாக கிருபா அவர்கள், திருச்சி சேர்ந்த கிருபா அவர்கள் 1.9 கோடி. கிருபா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிருபா அவர்களுக்கு 1.9 கோடி. அடுத்ததாக மரவணம் PLF Thoothukudi 1 கோடி மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் சார். நெக்ஸ்ட் ஐயா வரீங்களா? மரவணம். அடுத்ததாக எட்டாவது மரவணம் தூத்துக்குடி சார்ந்த மரவணம் 1 கோடி கடனுதவி அவர்களுக்கு.
Technology and all these things are being taken care of. The seeds and all these things are coming from Amul, and the name itself, it speaks. The Infinite Seva, because of them only we are here. And I am told that more than 500 FPOs have already registered here today. And which goes on to show that the enthusiasm is huge. And we all as a society, we all are willing to move towards organic farming.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்?
பறக்க வேண்டும் ஒரே ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி. அந்த கொடியை உயர்த்தக்கூடிய ஒரே ஒருவர் யாருன்னா நீங்க தான். இதே ஃபார்மர்ஸால் தான் அதை செய்ய முடியும், விவசாயிகளால் தான் அதை செய்ய முடியுமே தவிர வேறு யாராலும் அதை செய்ய முடியாது. இப்ப எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க, இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு, கான்க்ளேவ் என்றால் மாநாடு, இப்பதான் அதே பார்த்தேன் நான். இந்த மாநாட்டின் முக்கியம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயத்திற்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன அம்சங்கள் தேவையோ அவை அனைத்தும் இங்கே இருக்கிறது. அவை அனைத்தும் இங்கே இருக்கிறது. அதாவது எப்படி மண்வள மேம்பாடு, எப்படி நாம் விவசாயத்தை செய்ய வேண்டும், என்ன விதமான விவசாயத்திற்கான உணவளிக்க வேண்டும், அந்த உணவளித்து எப்படி ஒரு தாவரங்களை நாம் முன்கொண்டு செல்ல வேண்டும், அதிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு பொருள்களையும் எப்படி லாபகரமாக விளைவிக்க முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் முதுகெலும்பு முதுகெலும்பு என்று இவ்வளவு நேரம் கூறிய கார்த்திக்கு நான் சொல்ல விரும்புவது, இது எல்லாம் சேர்த்துக்கு பணம் வேணும். அந்த பணம் கொடுக்கறதுக்கு ஒரு தனவான் இங்க உட்கார்ந்து இருக்காரு, ஐஓபி. ஸோ இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு AMUL பத்தி எல்லாருமே சொன்னாங்க. நான் திருப்பி அந்த முதல்ல சொன்ன அந்த ஏன் கையை ஏந்த வேண்டும்ன்றது என்ன சொல்றேன்னா, இதற்கு மாறாக எடுத்துக்காட்டிய ஒரு இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனம் என்றால் AMUL தான். நம்ம பொருளை கொண்டு போய் அங்க வைக்கிறோம், நம்ம குடியானவனோட பொருளை கொண்டு போய் இன்னைக்கு ஸ்பெயின்ல வைக்கிறோம், யூரோப்ல வைக்கிறோம், அமெரிக்கால வைக்கிறோம். 1 லட்சம் கோடி வியாபாரம் செய்கிறார்கள். அவர்களுடைய மிக மிக முக்கியமான குறிக்கோள் என்னவென்றால், ஒரு விவசாயிடமிருந்து 100 ரூபாய் அவர்கள் பெற்றுக்கொண்டால் 85 ரூபாய் மறுபடியும் அவர்களுக்கே கொடுத்து விடுகிறார்கள். உலகத்திலேயே இதை விட பெரிய ஒரு மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டி எங்கேயுமே பார்க்கவும் முடியாது, பார்த்ததும் இல்லை. இது 78 வருடமாக மிகவும் வெற்றிகரமாக நடக்கின்றது. ஒரு குடியானவன் நினைத்தால் என்ன செய்யலாம் என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இது குடியானவர்களுக்காக குடியானவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம். பவர் is with you. உங்களிடம்தான் வீரம் இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக இந்த விவசாயத்தை செய்ய வேண்டும் என்பது எல்லாருடைய ஒரு வேண்டுகோள். இப்ப இந்த ஒரு முயற்சி எதற்காக அப்படிங்கிறதையும், இதனால் உங்களுக்கு என்ன நன்மை. இப்போ ஐஓபி எடுத்துட்டீங்கன்னா ஆல்ரெடி அந்த ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் கோடிக்கு ஒரு வணிக வியாபாரம் செய்து ரொம்ப பெரிய லெவலில் இருக்காங்க. AMUL ஒரு 1.5 லட்சம் கோடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவர்களுக்கு இதுக்கு பெனிஃபிட் கிடையாது. இந்த பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்காக, உங்களை நாடி உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம்.
So, first of all, I am just here on behalf of Dr. Amit Vyas, our Managing Director, very young and dynamic. Last month we had did the MOU with IOB Bank and Rich Plus for the betterment of rural farmer, agriculture farmer for organic farming. The meeting was with a very huge success, and we are getting good inquiries. And yes, Amul is there since last 4 years in organic fertilizer business. The day today is why important, because I have attended, I'm there with Amul since last 20 years. I have never seen FPO conclave. I have, sir, attended so many dealers, so many distributors, so many institute conclave, but this is first of its kind where I have experienced lots of energy. The participation from female side is excellent.